வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
ஏன்பா நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, அம்மா இன்னும் காணுமே, என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இல்லம்மா, நான் வரையில அடுப்படியில வேலை பார்த்துட்டு இருந்தா. நீங்க போங்க வரேன்னு சொன்னா இன்னும் ஆளை காணோம். இப்போ வந்துருவா, கொஞ்ச நேரம் பொறு.
ம் இந்த அம்மா வர ஏன் தான் இவ்வளோ நேரம் ஆக்குறாங்களோ தெரியல. அப்பாவே இப்பதான் ஏதோ பேசணும்னு நினைக்கிறாரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னா இந்த அம்மா இவ்வளோ லேட் பண்றாங்களே.
ஏண்டா மது, நீ இவ்வளோ எக்ஸைட்மெண்டா இருக்கிறத பார்த்தா அப்பா என்ன சொல்ல வரேன்னு ஆல்ரெடி நீ கெஸ் பண்ணி வச்சிருக்க போலியே.
அது அப்படியெல்லாம் இல்லையேப்பா, எதனால அப்படி சொல்றீங்க?
இல்ல, நான் என்ன விஷயம் சொல்ல போறேன்னே தெரியாம நீ கேக்குறதுக்கு இவ்வளவு ஆர்வமா இருக்கேடா. அதனாலதான் எனக்கு என்னமோ என் பொண்ணுக்கு முதையே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சோன்னு தோணுச்சு. ம் சரிம்மா, எனக்கு ஒன்னு சொல்லு, உனக்கு முழுசா அருண் மேல நம்பிக்கை இருக்கா?
ஏன்பா இப்படி கேக்குறீங்க? அருணுக்கு என்ன? எனக்கு அருணை பத்தி நல்லா தெரியும்ப்பா. அவன் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
எந்த விஷயத்துல?
எந்த விஷயத்துலனா எப்படி சொல்றது, எல்லா விஷயத்துலயும் தான்ப்பா. அவன் ரொம்ப ரொம்ப ஜென்யூன் பர்சன்ப்பா. எல்லார்கிட்டையும் நல்லா ஜென்யூனா நடந்துக்குவான். அது மட்டும் இல்லாம என்கிட்ட எப்பயுமே உண்மையா இருப்பான். எப்பயுமே என்கிட்ட பொய் சொன்னதே கிடையாது. அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. அதுவும் இல்லாம எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அருண் எந்த தப்புமே செய்ய மாட்டான்.
என்ன மன்னிச்சிருடி மது, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன். சஞ்சய் சொன்ன எல்லாமே பொய் தான். உனக்கு பார்த்து வச்ச மாப்பிள்ள நல்ல கேரக்டர் தான், அவன் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவன் தான். ஆனா இதை எப்படி நான் உன்கிட்ட சொல்லுவேன்? அன்னைக்கு சஞ்சய் சொன்னதை நம்பி நானுமே பேசிட்டேனே. இப்போ வந்து அதெல்லாம் பொய்ன்னு உன்கிட்ட சொன்னா நீ எப்படி எடுத்துக்குவ? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. ஆனா இந்த விஷயத்த எப்படியாவது உன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வரப்பெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் வந்து தடுத்துருது. என்ன பண்றதுனே தெரியல மது, என்னை மன்னிச்சிருடி. இந்த விஷயத்துல நான் உனக்கு உண்மையா இல்லையோன்னு தோணுது. ம் என் பொண்ணை இவ்வளவு தூரம் அவனை நம்பும்போது நான் எப்படிமா நம்பாம இருப்பேன்? ம் எனக்குமே இப்ப கொஞ்சம் கொஞ்சம் அருணை பிடிக்குதுமா.
உண்மையாவாப்பா? நீங்க அப்படி சொல்றதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. என்ன சந்தோஷம்? அப்பாவும் பொண்ணு என்ன பேசிட்டு இருக்கீங்க? ம் உனக்காக தாம்மா இவ்வளோ நேரம் வெயிட்டிங். அப்படி என்னம்மா வேலை பார்த்துட்டு இருந்த? அப்பா உன்னை வர சொல்லிட்டு தானே வந்தாரு. சீக்கிரமா வரணும்னு தெரியுதா உனக்கு? மன்னிச்சுக்கோங்க மகாராணி, எனக்கு அடுப்படியில் வேலை இருந்ததுனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரியா? உங்க அப்பாவுக்கு என்ன, அவர் பாட்டுக்கு ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பேசாம உட்காந்துருப்பாரு. நான் அப்படியா வேலைக்கு போகலன்னு தான் பேரு. எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும். ம் நீயும் வேலைக்கு போயிட்டு வந்துருவ, உங்க அண்ணனும் வேலைக்கு போயிடுவான். இந்த வீட்டில் வீட்டு வேலை பார்க்குற ஒரே ஜீவன் நான் தானே. அப்ப எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு வர லேட்டாக தானடி செய்யும்.
ம் சரிம்மா, திரும்ப உன்னோட பிராணத்தை ஆரம்பிச்சிடாத. வாமா, அப்பா ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாரு. அதுவும் நீ வந்த பிறகுதான் சொல்வாராம். எங்க அப்படியா? நான் வந்த பிறகுதான் சொல்வேன்னு சொன்னீங்களா? அப்படி என்னங்க முக்கியமான விஷயம்?
எல்லாம் நல்ல விஷயம்தான் சாந்தா. அதனாலதான் அம்மா பொண்ணையும் சேர்த்து வச்சே சொல்லுவோம்னு நினைச்சேன்.
என்ன நல்ல விஷயமா? சொல்லுங்கங்க, என்ன விஷயம் அது?
அது வந்துமா, மதுவை அருணுக்கே கட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
அப்பா நெசமா பாப்பா சொல்றீங்க? உங்களுக்கு சம்மதமாப்பா? எனக்கும் அருணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க உங்களுக்கு நிஜமாவே சம்மதமா? எனக்கு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. ஏங்க எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நீங்க இவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஒத்துக்குவீங்கன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல.
ஏம்மா சாந்தா, என்ன என்ன வில்லன் நினைச்சியா? அவங்களோட காதல பிரிச்சு வைக்கணும்னு நான் நினைச்சேன். இல்லம்மா, என் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைச்சேன். அவன் அவனுக்குன்னு யாரும் இல்லாம அனாதையா இருக்கான். அவனுக்கு கட்டி கொடுத்தா என் பொண்ணு எப்படி இருப்பாளோன்ற பயம்தாம்மா. அதனாலதான் இத்தனை நாள் அவனுக்கு என் பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா எப்போ இவ்வளவு பெரிய குடும்பத்திலேயே தப்பெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சதோ அதுக்கப்புறம் என்னோட மனசை நானே மாத்திக்கிட்டேமா. ஒரு பையனுக்கு குடும்பம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவன் நல்லவனா இருந்தா மட்டும்தான் அந்த வாழ்க்கை ஓடுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதாம்மா அதனாலதான் இப்ப இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்.
ஏங்க பரவாயில்லைங்க, இப்பயாவது இந்த உண்மையை நீங்க உணர்ந்துட்டீங்களே, எனக்கு அதுவே சந்தோஷம் தாங்க. நம்ம அருணுக்கு மதுவை கட்டி கொடுத்தா அவ ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. எனக்கு அதுல முழு நம்பிக்கை இருக்கு. நம்ம அருண் மாதிரி ஒரு நல்ல பையனை நம்மளே என்னால கண்டுபிடிக்க முடியாதுங்க.
ஆமா சந்தா, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. அதனாலதான் சரின்னு என்னோட வீம்பெல்லாம் விட்டுட்டு அவனுக்கே நம்ம பொண்ணை கட்டி கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்புறம் என்னங்க, நம்ம அடுத்த முகூர்த்தத்திலேயே பொண்ணுக்கு கல்யாணத்தை வச்சிடலாமா?
இல்ல, மது சொன்ன மாதிரி அவங்க அப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாரோ? எனக்கு அவங்க அப்பாவை பத்தி நல்லாவே தெரியும். ஒருவேளை அவர் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டாலும் அவரோட மைண்ட் ஃபுல்லா அந்த பெரிய குடும்பத்தை சம்மந்தம் கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். அவங்க தப்பு பண்ணிட்டாங்கிற ஒரே ரீசனுக்காக தான் எனக்கு அவளை கட்டித்தர ஒத்துக்குவாரே தவிர மத்தபடி அவரோட மைண்ட்ல வேற எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கப்போ நாங்க சொன்னது பொய்ன்னு அவருக்கு தெரிய வந்தா என்ன பண்ணுவாரு? ஐயோ, என்னால அதை நினைச்சே பார்க்க முடியலையே. அதுவும் இல்லாம மது, என்னோட மது என்ன மன்னிப்பாளா? இல்ல, இதெல்லாம் என்னால ஃபேஸ் பண்ணவே முடியாது. இல்லடா அருண், அவங்களா இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நானே போய் அவங்க கிட்ட சொல்லிடுறதா நல்லது. ஆமா, என்னால மது கிட்ட எதையும் மறைக்க முடியாது. அப்படி மறைச்சா அதுக்கான விளைவுகள்லாம் பெருசா இருக்கும். இல்ல, என்னால முடியாது. என் மது கிட்ட நான் இப்பயே உண்மையை சொல்லணும். கண்டிப்பா சொல்லிருவேன். இப்பயே அவளுக்கு கால் பண்ணி எல்லா உண்மையும் சொல்லிடலாமா? இல்ல வேணாம். இந்நேரம் அவங்க அப்பா அவகிட்ட பேசிட்டு இருந்தாலும் பேசிட்டு இருப்பாரு. அவர் பேசி முடிக்கட்டும். எப்படி அவர் பேசி முடிக்கவும் அவ என்கிட்ட தான் வருவா. கண்டிப்பா நான் என்னோட மதுக்கிட்ட இன்னைக்கே எல்லா உண்மையும் சொல்லத்தான் போறேன். அதனால என்ன நடந்தாலும் சரி, அதை நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன்.
என்னங்க இப்பதான் நீங்க கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னீங்க, அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணம் வைக்கலாம்னா வேணாம்னு சொல்றீங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலையேங்க. என்னாச்சுப்பா, எதனால இப்ப வேணாம்னு சொல்றீங்க?
ம் இல்லம்மா மது, எனக்கும் உடனே கல்யாணம் வைக்கணும்னு ஆசைதான். ஆனா என்ன பண்ண, உன்னோட ஜாதகத்துல வேற மாதிரி இருக்கே.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாமா, உன்னோட ஜாதகப்படி இன்னும் ஆறு மாசத்துக்கு உனக்கு கல்யாணமே பண்ணக்கூடாது. அது மீறி நம்ம கல்யாணம் பண்ணா உன்னை கட்டிக்க போற மாப்பிள்ளை இறந்துருவாருன்னு சொல்றாங்கம்மா.
இல்லப்பா, அப்படி மட்டும் நடக்கவே கூடாது. என்னோட அருணை பிரிஞ்சு என்னால இருக்கவே முடியாதுப்பா. ஏண்டி உங்க அப்பா தான் இப்படி பேசிட்டு இருக்காருன்னா நீ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? ஏங்க எந்த காலத்துலங்க இருக்கீங்க? இப்பெல்லாம் ஜாதகம் அது இதுன்னு எதுவும் பார்க்க தேவையில்லை. ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருந்தா போதுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இங்க பாரு சாந்தா, ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருந்தா மட்டும் போதாது, அவங்களோட தலையெழுத்தும் நல்லா இருக்கணும். எல்லாம் ஜாதகப்படி நடக்கணும், அதுதான் கரெக்ட். இங்க பாரு, இன்னைக்கு ஆசைப்படுறாலே நம்மளை கட்டி வச்சுட்டு ஆறு மாசத்துல தாலி எடுத்துட்டு வந்து நிக்க சொல்றியா அவள?
ஏங்க ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க?
என்ன நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறியே. நான் தான் சொல்றேன்ல, ஜாதகப்படி அவளுக்கு ஆறு மாசம் கண்டம் இருக்கு. அதனால ஆறு மாசத்துக்கு பிறகுதான் இந்த கல்யாணம்லாம் பண்ணணும், புரிஞ்சுக்கோங்க. இங்க பாரு மது, நீ என்ன சொல்ற? ஆறு மாசத்துக்கு பிறகு அவனை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ போறியா, இல்ல இப்பயே அவனை கல்யாணம் பண்ணி ஆறு மாசத்துல கொல்ல போறியா? சொல்லு.
ஏங்க பொண்ணு கிட்ட பேசும்போது எப்படி பேசுறது ஒரு விவஸ்தை இல்ல. என்னென்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அவர்கிட்ட?
இங்க பாரு சாந்தா, நான் ஒன்னும் அவளை கஷ்டப்படுத்தணும்னு அப்படி பேசலமா, அவ உண்மையை புரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் அப்படி சொன்னேன்.
என்ன இருந்தாலும் எதுக்கு ஒரு அளவு இருக்குங்க. பாவம் அவளே ஆறு மாசத்துக்குள்ள கல்யாணம் பண்ண அவனுக்கு ஏதோ ஆயிருமோன்னு பயந்து போய் உட்கார்ந்திருக்கா. அவகிட்ட போய் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க. அம்மா எனக்காக நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்காதீங்கம்மா. இப்ப என்ன, ஆறு மாசத்துக்கு பிறகு நான் கல்யாணம் பண்ணாதானே அருண் நல்லா இருப்பான். சரி ஓகே, நான் ஆறு மாசத்துக்கு பிறகே அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. என்னடி நீ அவர் கூட சேர்ந்து இப்படி பேசிட்டு இருக்க? அவர் தான் ஏதோ புரியாம ஜாதகம் அது இதுன்னு பேசிட்டு இருக்காருன்னா நீ படிச்ச பொண்ணு தானடி? அம்மா நான் படிச்ச பொண்ணுதாம்மா, எனக்கு இந்த ஜாதகத்துல எல்லாம் நம்பிக்கை இல்லதான். ஆனா இப்படி ஒரு வார்த்தை சொல்லும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குமா. தெரிஞ்சோ தெரியாம கூட என்னோட அருணை நான் மிஸ் பண்ணிடக்கூடாது. எனக்கு அவன் நூறு வருஷத்துக்கு கூடயே இருக்கணுமா. நூறு வருஷத்துக்கு மட்டும் இல்லை, இந்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நான் அவன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேம்மா. அப்படி இருக்கையில ஆறு மாசத்துல அவனை இழக்க நான் தயாரா இல்லம்மா. நிசமா தான் சொல்றியாடி? உனக்கு இதுல சம்மதமா? ம், நெசமா தாம்மா சொல்றேன், எனக்கு இதுல சம்மதம் தான். என்னோட அருணுக்காக நான் எத்தனையோ வருஷம் காத்திருந்தேம்மா. ம், வெறும் ஆறு மாசம், ஆறே மாசம் காத்திருக்க மாட்டேனா சொல்லு? ம், பரவாயில்லம்மா, இந்த ஆறு மாசம் எங்களை ஒன்றும் பிரிச்சிடாதே.
<laughs> எனக்கு தெரியுமா, நீ சொன்னா புரிஞ்சுக்குவேன்னு. உங்க அம்மா தான் தேவையில்லாம கத்திட்டு இருக்கா. சரிம்மா, நான் போய் என்கேஜ்மெண்ட் என்னைக்கு வைக்கலாம் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரேன். ம்.
ம் சரிப்பா. என்னடி மது இப்படி பேசிட்ட? நீ எப்படியாச்சும் உடனே கல்யாணம் வைங்கன்னு உங்க அப்பா கிட்ட பேசுவேன்னு நான் எதிர்பார்த்தேன். நீ என்னடானா அவர் சொல்றதுக்கு நீயும் சரின்னு தலையாட்டிட்டு இருக்க. மா விடுமா, நீ பயப்படாத. வெறும் ஆறு மாசம் தானம்மா. ம் எனக்கு நம்பிக்கை இருக்குமா. ஆறு மாசம் இல்ல, எத்தனை வருஷம் ஆனாலும் எனக்கு புருஷன் அருண் தான். அதை யாராலையும் மாத்த முடியாதுமா. ம் இந்த ஆறு மாசம் கேப்பு தாண்டி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உங்க அப்பா உண்மையை தான் சொல்றாரா இல்ல அவர் எதுவும் பிளான் போட்டு வச்சிருக்காரான்னு தெரியல. இதை பாருடி மது, இந்த ஆறு மாசத்துல நீ தான் ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த இடத்துலையும் தப்பி தவறி கூட தப்பா பேசிடாதடி. அருண்குட்டையும் சண்டை போட்டுறாத. ம் <laughs> மா நிறைய சீரியல் பார்க்குறீல, அதனால தான் நீ இப்படிலாம் யோசிக்கிற. அப்பா எதுக்குமா பிளான் போட போறாரு? ம் அப்படி போடுறதா இருந்தா தான் முதல்லயே போட்டிருப்பாரே. இப்போ வந்து அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லைல. எனக்கு என்னமோ அப்பா பொய் சொல்ற மாதிரி தெரியலம்மா. அதனால ஆறு மாசம் தானே, விடு பார்த்துக்கலாம். நான் போய் அருணை பார்த்துட்டு வரேம்மா. என்ன இனி யாரும் போய் அருணை பார்க்க போறியா? ஏய் என்ன விளாடுறியாடி? நைட் ஆச்சு, இந்த டயத்துலலாம் போவேனா? நாளைக்கு போய் பார்த்துக்கலாம். மா பார்த்தேல, இப்பதான் நீ சீரியல்ல வர மம்மி மாதிரியே நடந்துக்கிற. ஏம்மா அருணை போய் பார்த்துட்டு வரேன்னு தானே சொன்னேன். நான் என்ன அங்கேயே போய் குடியா இருக்க போறேன்? ப்ளீஸ்மா, அவன்கிட்ட நான் போய் பேசிட்டு வரேன். அவனுமே இப்ப மண்டை பிச்சிட்டு இருப்பான் தெரியுமா? ம் என்னமோ செய்ய, போனே வந்தேன்னு வேமா வரப்பாரு. <laughs> என் செல்ல மம்மி. ஓகேம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இந்த மது இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கா? இந்நேரம் அவ கால் பண்ணிருக்கணுமே. அட்லீஸ்ட் என்ன நேர்ல பார்க்கவாது வருவான்னு பார்த்தேன். ஆளையும் காணோம், ஒரு போனையும் காணோம். என்ன பண்ணிட்டு இருக்கானே தெரியலையே. இன்னைக்கு அவங்க அப்பா வேற பேசுறாருன்னு சொன்னான். அந்த ஆள் என்ன சொல்லியிருப்பான்? ஐயோ, இதை நினைச்சு நினைச்சு நான் பைத்தியம் ஆயிடுவேன் போலயே. ஏ மது, ஏண்டி என்னை இப்படி சித்திரவதை பண்ற? என்னடி பண்ற? பேசாம நம்மளே ஃபோன் பண்ணி பாத்துருவோமா? இல்ல, அதுக்கும் பயமா இருக்கு. அந்த ஆள் பக்கத்துல இருந்தானா அப்புறம் ஏதாவது சொல்லிட்டு இருப்பானே. கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படிலாம் நடக்குதோ?
என்ன இவன் பாட்டுக்கு இப்படி தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கான்? ஒருவேளை பைத்தியம் முத்தி போச்சோ? <laughs> ம் பின்னாடியே போய் பயமுறுத்துவோம். ம் அருண்.
ஓ, லூசு கிறுக்கி வந்துட்டாளா?
என்ன நான் இப்படி கத்துறேன்? எனக்கு என்னன்னு ஒரு அசைவும் இல்லாம இருக்கான். டேய் அருண், டேய் ஒண்ணுதான். என்ன அசையாம உட்காந்துருக்கான்? காதுல எதையும் மாட்டிருக்கானோ? டேய்.
ஆஹா, கேக்குது மேடம், சொல்லுங்க.
டேய் இங்க ஒருத்தி உன்னை கத்திட்டு இருக்கேன், எனக்கு என்ன அசையாம மரங்காட்ட உட்காந்துருக்கேன்?
ஏண்டி, நீ என்ன இன்னும் சின்ன பிள்ளை நினைப்பா? காது கிட்ட வந்து கத்திட்டு இருந்தா பயந்துருவாங்களா? உன்னோட இந்த பழக்கத்தை நீ இன்னும் மாத்தல பாத்தியா?
ம் ரொம்ப சிரிக்காத என்ன. என்னோட இந்த பழக்கம் பிடிச்சு போய் தான் ஒருத்தர் பின்னாடி காதலிக்கிறேன்னு சுத்துனா, ஞாபகம் இருக்கா?
ம், ஞாபகம் இருக்கு தாயி, ஞாபகம் இருக்கு. அப்ப செஞ்சதுக்கு தானே இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
ஹோ, அப்படின்னா உனக்கு நான் தொந்தரவு தரேனா? ம், அனுபவிக்கிறேன்னு சொல்ற? டேய், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு வந்தேன். ஆனா நீ இப்போ என்னை இரிட்டேட் பண்ணிட்டேல. போடா, உன்கிட்ட நான் சொல்லவே மாட்டேன், கிளம்புறேன்.
ஹேய், ரொம்ப ஓவரா பண்ணாதடி, பேசாம உட்காரு. நானும் அப்பா இருந்து உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவன் என்னடா வந்தவனே கிளம்புறாளாம். பேசாம உட்கார்ந்து பாத்துக்கோ.
என்ன சார், என்ன சொன்னீங்க? திரும்ப ஒருக்க சொல்லுங்க பாப்போம்.
அது ஆமா, உனக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுல என்ன இருக்கு? மொத உட்காரு. என்ன நடந்துச்சு உங்க வீட்டுல? இங்க பாருடி, நீ பாட்டுக்கு என் தலையில உன்னை ஏத்தி விட்டு போயிட்ட. எனக்கு அது முழுசா தெரிஞ்சுக்காம பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. நீ உட்காரு. உங்க அப்பா உன்கிட்ட பேசிருப்பார்ல, என்ன நடந்துச்சு சொல்லுடி. அதை கேட்டாதான் எனக்கு கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கும்.
ம், அப்படி வா வலிக்கு. எத்தனை நாள் என்ன உன் பின்னாடி சுத்த விட்டுருப்பேன், இப்ப வருதா வாயில இருந்து? ம், எல்லாம் உள்ளேயே வச்சுக்கிறது, அப்புறம் எப்படி மத்தவங்களுக்கு தெரியும்?
அம்மா தாயே, நீ கிளாஸ் எடுத்தது போதும்டி, உட்காரு. முத உங்க அப்பா என்ன சொன்னாருன்னு சொல்லு.
ம், முடியாது. என்ன பண்ணுவ?
ஹே மது, ப்ளீஸ் டி, இப்படிலாம் விளாடாத. இங்க பாருடி மது, நானுமே உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதுக்காக தான் சொல்றேன். போகாதடி, உட்காரு. உட்காந்து நம்ம பேசுவோம். எனக்குமே என் மனசு விட்டு உன்கிட்ட பேசணும்.
டேய், நீயாடா இது? நீயா இப்படி பேசுற? பா, உன் வாயில இருந்து இப்படி காதல் வசனங்கள்லாம் கேட்கும்போது எனக்கே ஒரு சமயம் ஆச்சரியமா இருக்குடா.
ஹே, உட்காருன்னு சொல்றேன்ல.
ம், சொல்லுங்க சார், என்ன சொல்ல போறீங்க? டேய், நீ இப்படி காதலோட பேசி எவ்வளோ நாளாச்சு? இதை கேட்கும்போது என் காதில் அப்படியே தேன் பாயிற மாதிரி இருக்குடா. <laughs> சொல்லு, என்ன விஷயம் சொல்லணும்?
மது, அது வந்து இப்ப நான் சொல்ல போற விஷயம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நீ தெரிஞ்சே ஆகணும்.
ம், சொல்லு. Hey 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 one minute one minute ladies first, okay? First நான் சொல்ல வர விஷயத்த சொல்லிக்கிறேன். ஆ, அதுக்கப்புறம் நீ சொல்ல வந்ததை சொல்லு, ஓகேவா?
ஆ சரி, ஓகே, நீ சொல்ல வந்ததையும் சொல்லு. என்னாச்சு?
டேய், அப்பா நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாருடா.
என்னடி சொல்ற? உண்மையாவா? நெசமாவே உங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரா?
அட ஆமாண்டா, எனக்கு அதை நினைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? டேய் அருண், உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆக போகுது. அருண் வெட்ஸ் மது, எவ்வளோ அழகா இருக்குல்ல? ஐயோ, நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. <laughs> இந்த விஷயத்த அப்பா என்கிட்ட சொன்னோனே அப்படியே எந்திரிச்சு ஊருக்கே கேட்குற மாதிரி I love Arun அப்படின்னு கத்தணும் போல இருந்துச்சுடா. <laughs> ஆனா என்ன பண்ண, அப்பா முன்னாடி கத்த முடியாதே, அதனாலதான் எல்லா உணர்ச்சிகளையும் அடக்கி வச்சுக்கிட்டே இருந்தேன். <laughs> டேய், உன்கிட்ட நான் எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடா ஒரு ஸ்மைலே இல்லாம இருக்க? ம்?
ஆ, சொல்லுடா.
அது வந்து மது.
ம் எனக்கு புரியுது. அப்படியே ஆச்சரியத்துல உறைஞ்சு போய் நிக்கிற. என்னடா இது கனவா நினைவானு அப்படித்தானே? டேய், நான் உண்மையிலேயே சொல்றேன்டா, அப்பா நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு. கூடிய சீக்கிரமே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். எனக்கு நினைக்கல ரொம்ப சந்தோஷமா இருக்கு அருண்.
மது, எனக்கும் சந்தோஷம்தான். நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம் சொல்லு. ஆனா அருண், நானுமே உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா.
என்ன? இன்னொரு விஷயம் சொல்லணுமா? என்ன அது?
அது வந்து அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு தான், ஆனா கல்யாணம் இப்போ இல்லை.
என்ன?
ஆமாண்டா அருண், அப்பா ஜாதகம் பார்த்தாராம். நமக்கு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு பிறகு கல்யாணம் ஆனாதான் நல்லா இருக்கும்னு சொல்றாங்களாம். அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணா.
என்ன, நான் செத்துருவேன்னு சொன்னாங்களா?
ஆமாண்டா அருண், அப்படி சொன்னதா தான் அப்பாவும் சொன்னாரு.
What nonsense! ஏண்டி, நீ எல்லாம் எந்த காலத்துலடி இருக்க? நீ எல்லாம் படிச்ச பொண்ணு தானே? ஜாதகம் அது இதுன்னுட்டு அவர் சொன்னாலும் நீயும் வந்து இப்படி அழுதுட்டு இருக்க பாரு. இங்க பாரு, இப்ப அழுறத நிப்பாட்ட போறியா இல்லையா?
என்னதான் படிச்ச பொண்ணா இருந்தாலும் கட்டிக்க போற ஆறு மாசத்துல செத்து போவான்னு சொன்னா எவடா ஒத்துக்குவான் சொல்லு? என்னால மட்டும் எப்படிடா முடியும்? டே அருண், நான் உன் கூட ரொம்ப நாள் வாழணும்டா. இந்த ஆறு மாசம்லாம் எனக்கு பத்தாது. உன் கூட ஜென்ம ஜென்மத்துக்கு வாழணும்னு ஆசைப்படுறேன்டா. அது மட்டும் இல்லடா, என்னோட சந்தோஷத்துக்காக உன்னோட உயிரை பலியாக்க எனக்கு விருப்பம் இல்லை.
ஹே மது, என்னடி லூசுத்தனமா பேசிட்டு இருக்க? உங்க அப்பா தான் ஏதோ உளறானா?
டேய், அப்பாவை குறை சொல்லாதடா. அவர் நமக்காக தானே எல்லாம் பண்றாரு.
ஆ, பண்றாரு பண்றாரு. உங்க அப்பா ரொம்ப நல்லா பண்றாருடி. உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஸ்கெட்ச் போட்டு அந்த ஆள் விளையாண்டுருக்கான்.
இப்ப நீ என்ன சொல்ல வர?
ம், இதெல்லாம் ஜாதகமும் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல, எல்லாமே உங்க அப்பனோட டிராமா தான்.
போதும் அருண், நிப்பாட்டு. அப்பா ஒன்னும் டிராமா பண்ணல.
ம், இதை தாண்டி உங்க அப்பா இதைத்தான் எதிர்பார்க்கறான். நமக்குள்ள அப்பதானே சண்டை வரும். அதை தாண்டி உங்க அப்பாவும் எதிர்பார்க்கறாரு. ஹே மது, இங்க பாரு, எதுக்கு இப்ப நீ அழுதுட்டு இருக்க? ஹே அழாதடி.
டேய் அருண், நான் உன்கிட்ட சண்டை போறதுக்காகலாம் வரலடா. நடந்ததை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். ப்ளீஸ்டா, என்னோட நிலைமையும் புரிஞ்சுக்கோ. எனக்கும் ரொம்ப கஷ்டமா தாண்டா இருக்கு. ஆனா நம்ம இத்தனை வருஷம் பொறுத்துட்டோம்ல, இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தானே. ப்ளீஸ்டா, எனக்காக பொறுத்துக்கோ. ஏன்?
ம் சரி, இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க? எது பேசுறதா இருந்தாலும் அழுகாம பேசு. அழாதன்னு சொல்றேன்லடி.
ம் டேய் அருண்.
சொல்லு.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுடா. ஆனா உன் மடியில படுத்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்க மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டா?
ம், உனக்கு புரியலடி மது. உங்க அப்பா இப்பவுமே ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. அதனாலதான் இந்த சிக்ஸ் மந்த்ஸ் ட்ராமாலாம். இந்த சிக்ஸ் மந்த்ஸ்ல அந்த ஆள் என்ன பண்ண போறாரு? எதனால இப்படி சொல்லியிருப்பாரு? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
டேய் அருண்.
ம்,
ஆமா, நீ என்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னியே, சொல்லு.
இது அந்த விஷயத்தை இப்போ இவகிட்ட சொல்லலாமா வேணாமா? ஏற்கனவே பயங்கர டென்ஷன்ல இருக்கா. அதை வேற சொல்லி இவளை டென்ஷன் ஆக்கணுமா?
இல்லை வேணாம், இன்னொரு நாளாக பார்த்து அவள் மூட் அவுட் ஆகாத டைமை பார்த்து சொல்லிக்கலாம். இப்போதைக்கு சொன்னா இன்னும் மூட் அவுட் ஆயிடுவா. அது ஒன்றுமில்ல, நீ பண்ண பிரச்சனையில நான் என்ன சொல்ல வந்தேனே மறந்து போயிட்டேன்.
ஆ வா சஞ்சய், என்ன இந்த பக்கம் எதுவும் வேணுமா?
ஆமா,
ம் சொல்லு சஞ்சு, என்ன வேணும்?
சில உண்மைகள்.
என்ன உண்மையா?
ஆமா, எனக்கு சில உண்மைகளை தெரிஞ்சுக்கணும்.
அப்படின்னா சஞ்சு இப்ப மால்ல நடந்த விஷயத்தை பத்தி பேசுறானா? ம் எந்த உண்மையை பத்தி தெரிஞ்சுக்கணும்?
ஹா, பரவாயில்ல, ரொம்ப நல்லா நடிக்க பழகிக்கிட்ட. நான் எதை பத்தி கேட்கறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்னு எனக்கும் தெரியும்.
இங்க பாருங்க, நீங்க எது கேட்கறதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா கேளுங்க. நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல.
ஓ, புரியலையாமா? Right right. அதாவது புரியாதவங்களுக்கு புரிய வைக்கலாம், புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறவங்களுக்கு எப்படி புரிய வைக்க முடியும்? ம், சரி விடு, நான் ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வரேன். நீ இன்னைக்கு காலையில எதுக்கு அந்த கேஷ் கவுண்டர்ல அப்படி பிஹேவ் பண்ண? எனக்கு அதுக்கான ரீசன் மட்டும் சொன்னா போதும்.
ம் பரவாயில்லையே, கடைசியில அந்த விஷயத்துக்கு கோவப்பட்டு பேசலான்னு வந்திருக்கானே, இதுவே என் முயற்சிக்கான வெற்றின்னு நினைச்சுக்கிறேன்.
ஹேய், என்னடி திருதிரு முழிச்சுக்கிட்டே இருக்க? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு முத. எதுக்கு அப்படி நடந்துகிட்ட?
என்ன கேஸ் கவுண்டர்லையா? அங்க நான் என்ன பண்ணேன்? இங்க பாருங்க, என்ன பொறுத்த வரைக்கும் நான் கரெக்டா தான் பேசினேன். அவங்க என் மேல எந்த தப்புமே இல்லையே.
அப்ப அதுல உன்னோட தப்பே இல்ல. ம்,
ஆமா, அதுல என்னோட தப்பே இல்ல. அதைத்தானே நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன்.
ஹேய்,
உனக்கென உருகினேன், உயிரில் கரைகிறேன், அனலென எரிகிறேன், அலையாய் உடைகிறேன்.
என்ன பண்றீங்க நீங்க? முதல்ல கையை விடுங்க. எதுக்கு இப்படிலாம் நடந்துக்கிறீங்க?
இங்க பாரு, என்னோட பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குடி. நீ என்னோட பொறுமையை ரொம்பவே சோதிக்கிற. இங்க பாருடி, இன்னைக்கு ஏன் அப்படி நடந்துகிட்டேன்னு நீ சொல்லாம நான் உன்னை விட போறதே இல்ல.
கையை விடுங்க. எதுக்கு இப்படி மிருகம் மாதிரி நடந்துக்கிறீங்க?
என்ன, நான் மிருகம் மாதிரி நடந்துக்கிறேனா? என்ன மிருகம் ஆக்குறதே நீதாண்டி. சொல்லு, எனக்கு ரீசன் தெரிஞ்சாகணும்.
ஓ அப்படியா? ரீசன் தெரிஞ்சுக்கணுமா? சரி கேளுங்க. உங்களுக்கு எந்த ரீசன் தெரிஞ்சுக்கணும் கேளுங்க.
ம், இங்க பாரு, அந்த கேஸ் கவுண்டர்ல இந்த பொண்ணுகிட்ட நீ எதுக்கு அப்படி நடந்துகிட்ட? உனக்கு ஏதாவது கோவம்னா அதை ஏன் மேல காட்டு. அது எதுக்கு யாரோ ஒரு பொண்ணு மேல காட்டுற? பாவம், அந்த பொண்ணு என்ன கஷ்டத்துக்கு அங்க வேலை பாக்குறாளோ, அவ உன்கிட்ட திட்டு வாங்கணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்தா? சொல்லுடி.
ஓ அப்படியா? அப்போ அந்த கேஷ் கவுண்டர்ல இந்த பொண்ணுகிட்ட நான் கோவப்பட்டேன்றது தான் உங்களுக்கு கவலை. ம் யாரோ ஒரு பொண்ணை திட்டுனேன்னு இவ்வளோ கவலைப்படுறீங்களே, உங்களால தினம் தினம் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்னை பத்தி என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
இங்க பாரு, நான் பெண்களை மதிக்கிறவன். என்னால ஒரு பொண்ணு திட்டு வாங்கினாங்கிறத என்னால ஏத்துக்க முடியல. உனக்கு என் மேலதான் கோவம்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் அந்த பொண்ணை திட்டி பாவம் அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு என்னை பத்தி என்னடி நினைச்சிருப்பா?
ம், ரொம்ப ஓவரா பேசாதீங்க. நானும் பொண்ணுங்களை மதிக்க தெரிஞ்சவதான். பொண்ணுங்களை மட்டும் இல்ல, உயிருள்ள எந்த ஒரு பொருளையும் மதிக்க தெரிஞ்சவ. நான் உங்க மேல இருக்க கோவத்தை அவ மேல காட்டிட்டேன்றதுக்காக நானும் கவலைப்பட்டேன். அதே சமயத்துல நீங்க போன பிறகு அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தான் வந்தேன்.
ம் சரி, அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்டுட்ட, எல்லாம் சரியா போகுமா? சொல்லுடி. அந்த மால்ல எத்தனை பேர் இருந்தாங்க? என்னை பார்த்தவங்கள என்ன நினைச்சிருப்பாங்க? ஒரு பொம்பளை பொறுக்கி நினைச்சிருக்க மாட்டாங்க? எனக்கு ஒரு டவுட் டி, என்னை வற்புறுத்தி கூட்டு போனதே நீதான். அப்படி இருக்கல, நீ பர்ச்சேஸ் பண்ணதுக்கு நான் பே பண்றதுல உனக்கு என்னடி கஷ்டம்?
ம், இப்ப சொன்னீங்களே இதுதான் கஷ்டம்.
என்ன?
ம், வற்புறுத்தி கூட்டு போனேன்னு சொல்றீங்களே, நீங்களே சொல்லும்போது அது எனக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சமாவது நினைச்சு பாருங்க. என்ன அந்த மால்ல விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்ட்டு போனீங்க. போனவர் எவ்வளோ நேரம் கழிச்சு வந்தீங்க? ம், நீங்களே நினைச்சு பாருங்க. உங்களை வற்புறுத்தி தானே கூட்டு போனேன். அதனால தான் என்னை இடையிலே விட்டுட்டு போனீங்க. விட்டுட்டு போயிட்டு கடைசி நேரத்தில் வந்து பே பண்ணா எல்லாம் சரியா போகுமா? அது மட்டும் இல்லாம யாருங்க நீங்க? நீங்க யாரு எனக்கு பே பண்றதுக்கு சொல்லுங்க? எனக்கு ஒட்டா, உறவா, மாமனா, மச்சானா, இல்ல என் புருஷனா? யாரு நீங்க எனக்கு சொல்லுங்க? எந்த உரிமையில நீங்க எனக்கு பே பண்றேன்னு சொல்றீங்க?
இங்க பாருடி, நீ ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. என்னை வற்புறுத்தி கூட்டு போனாலும் நான் இஷ்டப்பட்டதுனால தாண்டி உங்க கூட வந்தேன். இல்லைன்னா நான் எதுக்கு வரணும்? அதை கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? உன்னை விட்டுட்டு நான் ஒரு வேலை விஷயமா வெளியில போனேன். அந்த வேலை முடிய லேட் ஆயிடுச்சு. அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? அதுக்காக நீ ஏன் ஒண்ணு நினைச்சுக்குவ? இப்ப நீ என்னடி சொல்ல வர? நீ என்னை வற்புறுத்தி கூட்டு போனதுனாலதான் உன்னை நான் கடையில விட்டுட்டு போயிட்டேனா? விட்டுட்டு போகணும்னு நினைச்சவன் எதுக்கு நீ திரும்ப வரணும்? அந்த சிம்பிள் சென்ஸ் கூட உனக்கு இல்ல இல்ல? ம், அது இருந்திருந்தா தான் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே ஓடி இருக்க மாட்டியே. நீயே யோசிச்சு பாருடி, உன் கூட இஷ்டம் இல்லாம வந்த ஒருத்தன் உனக்காக பே பண்ணி அசிங்கப்பட்டனே, அது எதுக்காக சொல்லுடி? அதோட அர்த்தம்லாம் உனக்கு புரியல?
அஞ்சு ப்ளீஸ் டா, நீ இப்படி அழாத. நீ கஷ்டப்படுறத பார்த்தா என்னால தாங்க முடியாதுடா. எனக்கும் நல்லாவே தெரியும்டா. ஆமா, எனக்கும் எல்லாமே தெரியும்டா. நீ எனக்காக தான் என் கூட பர்ச்சேஸ் பண்ண வர்றதுக்கு ஒத்துக்கிட்ட. அது மட்டும் இல்லாம பே பண்ணவும் வந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன தெரியுமா? அப்படி இருந்தும் ஏன்டி அப்படி நடந்துகிட்ட?
இதுக்கு தாண்டா, இந்த கோபத்துக்கு தான். இந்த கோபத்திலேயாவது உன் ஆள் மனசுல இருக்க காதல் வெளிவராதான்ற ஒரு ஏக்கத்துல தான்.
கேள்விக்குறியாயிருந்த காதல் ஆச்சரியக்குறியாயானதடா.
ஏய், நீ இப்ப என்ன சொல்ல வர?
ம், இன்னும் புரியலையா? மக்கு மக்கு, உன்னோட காதலை வெளிப்படுத்துறதுக்கு தான் நான் இப்படி ஒரு சின்னதா நாடகம் ஆடினேன். என்ன ஹிட்லர், இப்பயாச்சும் உங்களுக்கு புரியுதா?
ஏய், அப்படின்னா இது ஃபுல்லா நீ வேணும்னே பண்ணியா? அப்போ உனக்கு என் மேல கோவம்லாம் இல்லையா?
<laughs> நான் எதுக்கு என் ஹிட்லர் மேல கோவப்படணும்? ம், பாவம், எனக்காக அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்த்துட்டு ஓடியாந்து பில் பே பண்ண வந்தவர்கிட்ட எனக்கு என்ன கோபம் இருக்கு? ம், ஆனா என்ன பண்ண, உங்ககிட்ட கொஞ்சியும் பார்த்தேன், கெஞ்சியும் பார்த்தேன், மிஞ்சியும் பார்த்தேன், நீங்க எதுக்குமே சரிப்பட்டு வரல. சரி, நம்மளும் திரும்ப எகிருனா ஆள் அடங்கி போறாரான்னு பார்க்கலான்னு நினைச்சேன். ம், கவுந்துட்டீங்க.
ஓ, அப்ப மாமியாரும் மருமகளும் சேர்ந்து நிறைய பிளான் போட்டிருக்கீங்க. ம், ஆ, கார்ச்சாவி ஒளிச்சு வச்சதுல இருந்து உங்க டிராமா ஸ்டார்ட் ஆயிருச்சுல?
<laughs> அப்பனா கார் சாவி ஒளிச்சு வச்சது தெரிஞ்சு போச்சா உங்களுக்கு?
ம், பின்ன தெரியாதா? ஒரு சின்ன பிள்ளையா இருந்தா கூட கண்டுபிடிச்சிரும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஏதோ விளாட்டு காட்டுறீங்கன்னு எனக்கு அப்பயே தெரியும்டி.
ஏய், கார் சாவி ஒளிச்சு வச்சதெல்லாம் என்னோட பங்கு இல்லப்பா. அதே மாதிரி மால்ல நடந்ததுல போயும் அத்தைக்கு பங்கு இல்லை. <laughs> நாங்க ரெண்டு பேருமே தனித்தனியா ஒவ்வொரு பிளான் போட்டு சக்சஸ் பண்ணிட்டோம். <laughs> ஏய், என்ன பண்றீங்க?
ம், பார்த்தா தெரியல, எனக்காக கஷ்டப்பட்டு பிளான் பண்ணீங்கல்ல, அதெல்லாம் வேஸ்டா போக கூடாதுல, அதுக்காகத்தான். <laughs>
ம், ரொம்ப தான். இங்க பாரு, நீ நல்ல ஹிட்லர் தான், இருந்தாலும் இதெல்லாம் நம்ம கல்யாணத்துக்கு பிறகுதான். ஓகே, <laughs> இப்போ நீ ஒரு ரூமுக்கு போ.
ம், முடியாது. என்ன பண்ணுவ?
இங்க பாரு, நீ இப்போ சமத்தா நல்ல பிள்ளையா ஒரு ரூமுக்கு போகணும். இல்லை
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
நானு அத்தையே கூப்பிட்டுருவேன்.
ஏய், இதெல்லாம் ரொம்ப ஓவர் டி. எனக்காக தானே எல்லாம் பண்ண, இப்ப என்னைய போப்போன்னு விரட்டுற?
அது அப்படித்தான், நீ ஒரு ரூமுக்கு போ.
ம், இதுக்கு தாண்டி இந்த பொம்பளைங்களே நம்ப கூடாதுங்கிறது. கிடைக்கும் தண்ணிக்கு பின்னாடியே சுத்துவீங்க, கிடைச்சிட்டா தூக்கி எறிவீங்க. இங்க பாரு, நான் போனேன் அப்புறம் வரவே மாட்டேன்.
<laughs> ம், பரவாயில்ல போங்க.
ஏய், என்னடி யோசிக்காம பரவாயில்லைங்கிற? அப்ப நான் போட்டா போனா திரும்ப வரவே மாட்டேன்டி.
ம், உங்களை விட்டா தானே போவீங்க மாமா.
ம், சொல்லுங்க பொண்டாட்டி.
நீ என்னை இவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்குவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல மாமா.
ஏய் லூசு, என்னடி நினைச்ச என்னை பத்தி? உன்னை அப்படியே வெறுத்து ஒதுக்கிடுவேன்னு நினைச்சியா? ம், உன்னை அவ்வளோ காதலிச்ச என்னால எப்படி இவ்வளோ சீக்கிரத்துல வெறுத்து ஒதுக்க முடியும்? ஆ, எனக்கு உன் மேல இருந்த கோபம் உண்மைதான், ஆனா அது நீ வேணாங்கிற அளவுக்கு இல்ல.
உனக்கென வருகிறேன், உடலாய் இணைகிறேன், எப்படி நீங்குவேன் என்னிடம் வா.
கனவினில் வருகிறாய்.